இல்லை, முதல் வார வசூலுங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போ 461 கோடி தயாரிப்பாளர் தரப்புலேயே சொல்லும் பொழுது அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு நிச்சயமாக இன்கம் டேக்ஸ் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. தியேட்டர் வாசல்லாம் சுனாமி தான், அப்படி தான் இருந்துச்சு. அதனால தான் முதல் நாளில் அவ்வளோ பெரிய கலெக்ஷன். பட் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கான்னா இல்லை. ஆனால் இதில் சுமார் ஐயோ கொன்னுட்டாரு இதெல்லாம் இருந்தது இல்லை. அப்போ அதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்.
அந்த முதல் வாரத்துக்கு 20% அப்படிங்கும்போது இப்போ இரண்டாவது மூன்றாவது வாரம் ஒரு வேளை படம் சூப்பராக ஓடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு.
ரெண்டாவது வாரம் ஓடுனா தானே, அதில் தானே அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது.
தமிழ் சினிமாவின் நம்பர் 1 திரைப்படமாக leo மாறுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிந்து இல்லை. நீங்கள் ஜெயிலர் வசூலை தொடுவதற்கு.
மக்களை அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valai pechu anthanan sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த leo வசூல் குறித்து அரசல் புரசலாக பல செய்திகள் வந்து கொண்டிருந்தது. இப்போ அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி வந்திருக்கு. 461 கோடி 461 கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெயிலர் வசூலை முறியடிச்சிருச்சு, தமிழ் இந்தியா ஐ மீன் தமிழில் நம்பர் 1 படம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு முதல் வார கலெக்ஷனில் பெரிய வசூல் லியோவிற்கு கிடச்சிருக்கு. இந்த வசூல் வரும் காலத்தில் எவ்வளவு தொகையை தொடும்?
இல்லை, முதல் வார வசூலுங்கிறது கொஞ்சம் பெரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இப்போ 461 கோடி தயாரிப்பாளர் தரப்புலேயே சொல்லும் பொழுது அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன்னா அவங்க வந்து அதுக்கு நிச்சயமாக இன்கம் டேக்ஸ் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு தயாரிப்பாளர் வந்து சும்மா அப்படியே ஒன்று போட்டுட்டு போயிட முடியாது. அதை வந்து கேட்பாங்கல்ல, இன்கம் டேக்ஸ் எவ்வளோ ஜிஎஸ்டி கட்டியிருக்காங்க, தமிழ்நாடு தியேட்டருக்குள்ள எவ்வளோ கட்டியிருக்காங்க, எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால் அது ஒரு பக்கம். ஆனால் இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்புங்கிறது வந்து நம்ம இன்னொரு முறை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒரு விக்ரமை கொடுத்துட்டு வந்த ஒரு டைரக்டரு, இந்த பக்கம் விஜய், அப்படியே அலைகடலான திரண்டு நிற்கிற ரசிகர்கள். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷனும் ஒன்றாகும்போது ஒரு சுனாமி மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்துக்கு இருந்துச்சு. அப்படி தியேட்டர் வாசல்லாம் சுனாமி தான், அப்படி தான் இருந்துச்சு. அதனால தான் முதல் நாளில் அவ்வளோ பெரிய கலெக்ஷன். பட்டு படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கான்னா இல்லை. எப்போவுமே ஒரு படம் பெரிய ஹிட் ஆகணும்னா டிவைடர் ஒப்பீனியன் இருக்கவே கூடாது. ஒன் சைடாக தான் இருக்கணும். சூப்பர் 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 இல்லைன்னா பரவாயில்ல, இது ரெண்டு தான் இருக்கணும். ஆனால் இதில் சுமார் ஐயோ கொண்டுட்டாரு இதெல்லாம் இருந்தது இல்லை. அப்போ அதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். இப்போது அது வந்து எந்த அளவுக்கு இந்த படத்தின் வசூலை பாதிச்சுது அப்படின்னா, இந்த விடுமுறை நாட்கள் போச்சு இல்லை, அடுத்து அப்படியே விழ ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கெல்லாம் ரொம்ப மைனஸில் போயிட்டுருக்கு படம். நீங்கள் புக் my show போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக பச்சை நிறமே பச்சை நிறமே தான். ஸோ அப்படி இருக்குது நிலமை. இதில் வந்து தியேட்டருக்காரங்களுக்கே ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா நம்மளே வந்து 20% ஷேரில் இந்த படத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் இவ்வளோ பெரிய ட்ராப் ஆச்சுன்னா அப்போ நம்ம மெயின்டெனன்ஸ் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எப்படி வந்து நம்ம சமாளிக்க முடியும்? அதனால் நம்ம ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த 20%ங்கிறத இன்னும் ஏற்ற சொல்லி கேட்போங்கிற மாதிரி ஒரு கூட்டம் நடந்துகிட்ருக்கு. இந்த சூழ்நிலையில் தான் இப்படி ஒரு அறிவிப்பு வருது. இன்னொன்று வந்து இவங்க தினந்தோறும் அறிவிச்சுக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பல தகவல்கள் சொல்கிறாங்க.
விஜயே வந்து ஏங்க தினந்தோறும் போட்டுட்ருக்கீங்க, அது ஏதாவது அவசியமாக அப்படி போடணும்னு, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுங்க அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் தகவல் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் வந்து விஜய் சாரே சொல்லிட்டாரு, நாம் அதை எதுக்கு மீறணுன்ட்டு அவர் இப்போ போட்டிருக்கிறார்.
இப்போ அந்த 461 கோடின்னு போட்டிருக்காங்க இல்லையா சார், இது வந்து முதல் வாரத்தின் வசூல் அப்படிங்கும்போது அப்போ ப்ரொடியூசருக்கு, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய அளவில் லாபத்தை தந்திருக்கு தானே leo?
நிச்சயமாக அந்த முதல் வாரம்ங்கிறது டிவைடட் ஒப்பீனியன்னு, ரெண்டாவது நாள் கலெக்ஷன் இறங்கிருச்சு, மூணாவது நாள் மெல்ல பிக்கப் ஆகுது, அப்படியே நடுவில் வந்து அங்கங்கே அப்படியே அந்த அலைகடலான திரண்ட கூட்டம் அப்படியே கண்டினியூ ஆச்சான்னா இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் விமர்சனங்கள். இன்னொன்று வந்து மவுத் டாக், அது வந்து அதை நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. வெளியில் வர்றவங்க அவங்க பார்வை என்னங்கிறத 100 பேர்கிட்ட சொல்லுவாங்க, அதை ஒட்டி தான் அது நடக்கும் உள்ளே வர்ற கூட்டம். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த வசூல் நியாயமாக பார்த்தா இந்த படத்தினுடைய ஓப்பனிங்க்கு பெருசாக இருந்திருக்கணும். ஆனால் இல்லை, 461 கோடிங்கிறது கம்மி தானே. ஸோ இது அடுத்தடுத்த வாரங்களில் தொடராது. அப்போ இது எங்கே போய் நிற்கும்னா இன்னும் அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு 100 கோடி, அதை தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 550 கோடி.
அதுதான் ஃபைனலாக இருக்கும், அதை தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க.
இப்போ படம் வாங்கினவங்களுக்கும் ப்ராஃபிட் தான், அப்போ தேட்டருக்காரங்களுக்கும் ப்ராஃபிட்டாக தானே சார் அமைஞ்சிருக்கும்? அல்லது தேட்டருக்காரங்களுக்கு என்ன சார் பிரச்சனை இதில்?
இல்லை, இந்த 20%ங்கிறது எப்படி ப்ராஃபிட் வருங்கிறாங்க அவங்க.
இப்போ அந்த முதல் வாரத்துக்கு 20% அப்படிங்கும்போது இப்போ இரண்டாவது மூன்றாவது வாரம் ஒரு வேளை படம் சூப்பராக ஓடுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது.
ரெண்டாவது வாரம் ஓடுனா தானே, இப்போ அதில் தானே அவங்களுக்கு பிரச்சனை ஆகுது. இப்போ இந்த படம் வந்து ஜெயிலர் மாதிரி 4 வாரம் 5 வாரம் கண்டினியூஸாக ஓடும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த மீட்டிங் வந்து இன்றைக்கி நடந்திருக்காது. அவங்க விட்டுருப்பாங்க, சரி ரைட்டு 20, அடுத்த வாரத்தில் 25 ஆகும், அது 30 ஆகும், 35 ஆகும், நமக்கு ஒரு ப்ராஃபிட் வரும்ன்ட்டு அமைதியாக இருந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதுனால தான் இப்போ வந்து கூட்டமாக இது வந்து தவறு, எதிர்காலத்தில் கூட இந்த மாதிரி நடக்கக்கூடாது, கான்ஸ்டண்ட்டாக ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து உட்காந்துட்டாங்க. இப்போ அந்த பர்சன்டேஜ் பேசுவாங்க. இப்போ ரெட் ஜெயிண்ட்டே வந்து 30% கொடுக்குறாங்க தியேட்டருக்கு. ரெட் ஜெயிண்ட்டை விட லலித்து பெரிய ஆளான்னு திருப்பூர் சுப்பிரமணியம் கேட்குறாரு. ரெட் ஜெயிண்ட்டை ஆதிக்கம் செலுத்துதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, குறை சொல்கிறீங்க, ஆளுங்கட்சிங்கிறதுனால அது ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ரெட் ஜெயிண்ட்டை விட ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்துறாரு, அதை என்ன சொல்லுவீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு நியாயமாக பட்டால் கூட தயாரிப்பாளரே மனமும் வந்து சரிங்க ஒரு 5% 10% போயிட்டு போகுது வச்சிங்கன்னு சொல்லலாம்ல. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து டேபிள் ப்ராஃபிட் அப்படி இருக்கும்போது தாராளமாக கொடுக்கலாம். அது ஏன் கொடுக்கலன்னு தெரியல. இதில் விஜய் தலையிட்டு இருக்கலாம். எப்போவுமே தான் சார்ந்த துறை அது நல்லா இருக்கணும்னு முதல்ல நினைக்கணும். அப்போ தான் பொதுமக்கள் நலனுக்கு நீங்கள் வர முடியும். நீங்கள் இங்கேயே அவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நான் இதை தாண்டி வந்து மக்களுக்கு நல்லது செய்வேன்னா அது நம்ம வந்து கொஞ்சம் யோசனையோடு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், என்னங்க பிரச்சனை, தியேட்டருக்காரங்க நம்ம வளர்த்து விட்ட தியேட்டர் இது, கூப்பிட்டு நீங்கள் உட்காருங்க நீங்கள் உட்காருங்க இவ்வளோ தான் போங்கன்னாவது சொல்லியிருக்கலாம். அது என்னவோ தெரியல, இந்த படம் தொடர்பான எந்த பிரச்சனைக்குமே அவர் அப்படியே வெளியில் நின்று பார்த்துட்டு போயிடுறாரு. அது என்னன்னு புரியல.
சரி, இப்போ இந்த 461ங்கிறது தேர்டில் கலெக்ஷன் ஆனது. இதுக்கப்புறம் அந்த ஓடிடி இந்த அமௌண்ட்லாம் இருக்கும்போது ஓவரால் ஒரு பெரிய ப்ராஃபிட் தான். இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன கேள்வி சார். சில வருடங்களுக்கு முன் வரைக்கும் 100 நாள் கொண்டாட்டம் ஒரு வெற்றி படமாக பார்ப்பாங்க. அப்புறம் 75 நாள் ஆச்சு, 50 நாள் ஆச்சு, 25 நாள் ஆச்சு. இப்போ ஒரு 2 வாரம் அப்படிங்கிறதா ஒரு படத்துடைய வெற்றியை தீர்மானிக்கிறதா மாறி இருக்கு. இதற்கு என்ன காரணம்? ஓடிடியோடைய அந்த எதிர்பார்ப்பு, அதோடைய வருகை, இது காரணம்னு நினைக்கிறீங்களா? இல்லை மக்கள் திரையரங்குக்கு போகிறத குறைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை திரையரங்குகள் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா?
திரையரங்கு அதிகமாக இல்லை, திரையரங்கு குறைஞ்சிக்கிட்டுல இருக்குது. முன்னெல்லாம் என்னென்னா ஒரு படம் வரும், 100 தியேட்டரில் போடுவாங்க, அது வந்து 100 நாள் ஓடும். இன்றைக்கி என்னென்னா 1000 தியேட்டர் இருக்கா, 1000த்துலேயும் போட்டுரு, அது 2 நாள் ஓடினா போதும். 1000 தியேட்டரில் போட்டு மொத்தமாக அள்ளுறது அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதே 100 தியேட்டரில் போட்டு 100 நாள் கழித்து எடுக்கிறதுங்கிறது பெரிய பேர்டனாக இருக்குது. ஸோ இன்னொன்று வந்து திருட்டு விசிடி வந்துடுது. அன்னன்னைக்கு நல்ல பிரிண்ட்டாகவே வந்துடுதே. இப்போ அந்த இதெல்லாம் இருக்குது ஆன்லைன்னு, இப்போ இதுவே கிடைக்குது. leo படமே நல்ல பிரிண்ட்டே கிடைக்குது.
ஆமாம் சார்.
ஸோ அப்படி ஒரு பெரிய த்ரெட்டன் இன்றைக்கி சினிமாவுக்கு வந்துருச்சு.
இப்போ மக்கள் வந்து திரையரங்கில் போய் பார்க்குறத விட குறுக்கு வழியில் பார்க்குறதையும் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
எந்த இதுவுமே இல்லையா அவங்களுக்கு. இது தப்புன்னே அவங்க நினைக்கலையே. எல்லார் வீட்லேயும் பெரிய டிவி இன்றைக்கி ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. ஈஸியாக போட்டு வாட்ஸ்அப்பில் லிங்க் அனுப்புகிறான், வாட்ஸ்அப்லேருந்தே படத்தை பார்த்துட்றான் அவன். அப்போ தியேட்டர் வந்து பெரிய அளவு அடி வாங்கும். அப்போ இவங்க 1000 தியேட்ரு என்ன எத்தனை ஸ்க்ரீன் இருக்கோ போடு, ஒரே நாள் 2 நாளில் அள்ளிடு மொத்தத்தையும் அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் அதை மாற்றவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த படம் வந்து 2 வாரம் ஓடும்னு அவங்க நினச்சதில் தவறு இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய நடிகர் அவர், அவருக்கான ஃபேன் பேஸு திரும்ப திரும்ப வந்து இந்த படத்தை பார்த்தாலே இன்னும் ஒரு வாரம் ஃபுல்லாக ஓடணும். பட் அவங்களே ஒரு கட்டத்தில் அழுத்து போயிருக்கும் போட்டிருக்கு. என்னடா இப்படி ஒரு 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 விஜய்க்கான ஒரு ஓப்பனிங்னா அது அப்படி இருந்திருக்கணும். பல விஷயங்களை அவங்கள எதிர்பார்ப்பாங்கல்ல,
இப்போ இவ்வளோ ஸ்க்ரீன் இருக்குது, ஒரு பெரிய படங்களுக்கு இவ்வளோ ஸ்க்ரீன் கிடைக்குது. ஆனால் ஒரு சின்ன படம் வெளியிடுவதிலே தாமதம், ஒரு ஸ்க்ரீன் கிடைக்கலன்னு போராடுற விதம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. அப்படி பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு
அது தவிர்க்கவே முடியாதுங்க. அதுதான் காலத்தின் கட்டாயம்ங்கிறது. அதுதான் சின்ன படங்களுக்கு தான் இன்றைக்கி ஓடிடி வந்துருச்சு. நீங்கள் அதில் பார்த்து இன்புற்றிருக்க வேண்டியது தான். இல்லைன்னா சேட்டலைட்டில் எதையாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம பார்த்துக்கணும். அதை தான் விஷால் சொல்கிறாரு, 4 கோடியில் வச்சுருந்தீங்கன்னா படம் எடுக்க வராதிங்கன்றாரு. அன்னைக்கு எல்லாருமே அவர்கிட்ட சண்டைக்கு போனாங்க. அது எப்படி வந்து சொல்லலாம், நீ நல்லா இருப்பியா, நாசமாக போயிடுவோன்னு பல மேடைகளில் விஷாலை திட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஒருத்தர் கண்ணீர் மல்க ஒரு ஆடியோ போட்டு காணாமலே போயிட்டார். இன்னமும் தேடிக்கிட்டு இருக்காங்க அவர். இதுதான் யதார்த்தமாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு மனுஷன் யதார்த்தத்தை சொல்கிறாரு, அதை புரிஞ்சுக்காமல் பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க. லியோவுக்கு வருவோம். இப்போ இதுதான் சுச்சுவேஷன்.
புரியுது சார்.
ஆமாம்,
சரி சார், இப்போ leo வசூல் 461ன்னு சொல்லிட்டாங்க. இதன் முதல் 7 நாள் வரும் நாட்களில் எவ்வளோ வசூல்? நீங்கள் ஒரு 100 கோடின்னு சொன்னீங்க. இப்போ ஜெயிலருடைய வசூல் எவ்வளவாக இருக்குது? தமிழ் சினிமாவின் நம்பர் 1 திரைப்படமாக leo மாறுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரிந்து இல்லை. நீங்கள் ஜெயிலர் வசூலை தொடுவதற்கு ரொம்ப ரொம்ப அவங்க 600லேருந்து 700 கோடிக்குள்ளன்னு சொல்கிறாங்க அவங்க.
ஜெயிலர் வசூல் எவ்வளவு சார்?
இது அவ்வளவு தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 550 கோடி வரும்ன்றாங்க. எப்படி இருந்தாலும் ஜெயிலரை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது.
சார், இப்போ நீங்கள் இந்த வசூல் ரீதியாக வரும்பொழுது திரைப்படங்கும் போது இது எல்லாமே தேட்டர் வசூலை வச்சு மட்டும் தான் கால்குலேட் பண்ணாங்க. இப்போ ஓடிடி படம் ஜெயிலர் படத்தை விட leo அதிகமாக வித்திருக்கலாம். ஓவரால் கலெக்டிவ்லையாவது வர வாய்ப்பு இருக்கா?
இந்த ஜெயிலரை பொறுத்த அளவுக்கு அது சன் பிக்சர்ஸ் படம். அவங்க இந்த பிஸ்னஸ் இதெல்லாம் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த முறை வந்து கலெக்ஷன்லாம் ரெகுலராக சொன்னால் கூட ஓடிடிக்கு எவ்வளோ போச்சு, சேட்டலைட் எவ்வளோ அவங்க ஒதுக்குனாங்க, இதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் தெரிஞ்சால் தான் இதையும் அதையும் நம்ம ஒப்பிடவே முடியும்.
இப்போ அதன் காரணமாக எந்த படம் அதிக ஓவரால் அப்படிங்கிறது நம்மளால் தீர்மானிக்க முடியாது. ஒருவேளை அவங்களே வெளியிட்டாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், leo திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் எவ்வளோ வசூல்களை பெறுதுங்கிறத வரும் நாட்களில் பார்ப்போம் சார்.
ம் ம்
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.